Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரால் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளை தடுக்க புதிய திட்டம். கொழும்பு கோட்டை தொடருந்து சேவை பாதிப்பு, பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. முட்டை இறக்குமதி அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு கடும் எதிர்ப்பு. வங்கி வைப்புகளுக்கு வட்டி வீதங்களை அதிகரிக்க நடவடிக்கை, ஜனாதிபதி அதிரடி நடவடிக்கை. பெட்ரோலியம் உள்ளிட்ட இரு துறைகள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். அம்பாறையில் போலீஸ் அதிகாரியால் கொல்லப்பட்ட குடும்பம், வெளியான அதிர்ச்சி பின்னணி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பிரபல நடிகரின் மனைவி. பங்களாதேஷில் தீவிரமாகும் போராட்டம், ஆயிரக்கணக்கான இலங்கையர்கள் குறித்து வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். நகர போக்குவரத்து பிரிவில் போலீஸ் உத்தியோகத்தர்களின் துன்புறுத்தல்கள் தொடர்பில் மக்கள் முறைப்பாடு செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த முறைப்பாடுகளை 011 243333333 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும் என நகர போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. நகர போக்குவரத்து பிரிவுக்குட்பட்ட புறக்கோட்டை, கோட்டை, மருதானை உள்ளிட்ட 53 போலீஸ் நிலையங்களை மையமாக கொண்டதாக இந்த திட்டம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வத்தளை பிரதேசத்தில் டிப்பர் வாகனத்தின் சக்கரத்தில் காற்றினை வெளியிட்ட போலீஸ் அதிகாரியின் செயற்பாட்டினை தொடர்ந்தே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு தெமட்டகொட தொடருந்து நிலைய ஊழியர்கள் தமது கடமைகளை புறக்கணித்துள்ளதால் தொடருந்து சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையில் இருந்து புறப்படும் தொடருந்து சேவைகளில் தாமதங்கள் மற்றும் தொடருந்துகள் ரத்து செய்யப்படக்கூடும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெமட்டகொட தொடருந்து திணைக்கள ஊழியர் ஒருவர் காணாமல் போனமை தொடர்பிலான விசாரணைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர்கள் தற்போது தமது பணிகளில் இருந்து விலகியுள்ளனர். இதன் காரணமாக காலை கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை இயக்கப்படவிருந்த பொடி மெனிக்கே தொடருந்து மற்றும் பதுளை ஒடிசி ஆகிய தொடருந்துகளை இதுவரையில் இயக்க முடியவில்லை என தொடருந்து திணைக்கள போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் என்.ஜே. இந்தி பொலகே தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை காரணமாக பல தொடருந்து பயணங்களை ரத்து செய்ய வேண்டியுள்ளதாகவும் இந்தி பொலகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்திற்கு அகில இலங்கை கோழி பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டைகளை இறக்குமதி செய்யவுள்ளதாக அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. இதேவேளை தான் தோன்றித்தனமான அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அகில இலங்கை கோழி பண்ணையாளர் சங்கத்தின் தலைவர் மத்தலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவினம் அதிகரித்துள்ளதன் காரணமாக முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை வழங்கும் பட்சத்தில் முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வங்கிகளின் நிலையான வைப்புகளை வைத்துள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கு வட்டி வீதங்களை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கான வட்டி வீதங்களை அதிகரிக்க நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தற்போது நிலையான வைப்புகளுக்கான 8.5 வட்டி வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை காரணமாக அதிகளவான சிரேஷ்ட பிரஜைகள் தமது நிலையான வைப்புகளிலிருந்து பணத்தை மீள பெற்றுக்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் 60 வயதுக்குட்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளால் நிலையான வைப்பிலிடப்படும் 1 மில்லியன் ரூபாவுக்கு 10% வட்டி வழங்கப்பட உள்ளது. 2 வருடங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் இந்த வட்டி வீதம் அதிகரிக்கப்பட உள்ளது. மின்சார விநியோகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் எரிபொருளின் விநியோகம் என்பவற்றை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. குறித்த அறிக்கை நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு இணங்க இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் பிபில கரடுகல போலீஸ் நிலையத்தில் பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் அதிகாரி உட்பட 3 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் காலை T56 ரக துப்பாக்கியை போலீஸ் நிலையத்தில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இகினியாகல பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு எடுத்து சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் கான்ஸ்டபிளை சுட்டுக் கொன்றுள்ளார். பின்னர் வேறொரு வீட்டிற்கு சென்று ஒரு தாய் மற்றும் மகள் சுட்டுக் கொலை செய்ததுடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று தன்னைத்தானே சுட்டு அவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் அதிகாரி மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 54 வயதான தாய், 17 வயதான மகள் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.
துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த தாயும் மகளும் தற்கொலை செய்து கொண்ட போலீஸ் அதிகாரியின் வீட்டின் அயலவர்கள் எனவும் இரண்டு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை தகவல் எதுவும் வெளிவரவில்லை. இவ்வாறான நிலையில் உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் அதிகாரி வசிக்கும் வீட்டிற்கு 13 கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் அதிகாரியை கொன்றுவிட்டு 13 கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்திற்கு திரும்பியவர் மனைவிக்கு அழைப்பு ஏற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து 3 பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறும் மனைவியிடம் கூறியுள்ளார். இந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றமடைந்த மனைவி 2 பிள்ளைகளுடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளார். இதனையடுத்து பதற்றமடைந்த போலீஸ் அதிகாரி மனைவியை அருகில் வர வேண்டாம் என சத்தமிட்டு கூறிய நிலையில் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளார். அவர் அதிகாலை 2:05 மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 32 கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகு அதிகாலை 2:45 மணியளவில் போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையின் பின்னர் அதிகாலை 3:15 மணியளவில் தாயும் மகளும் கொல்லப்பட்டனர். போலீஸ் நிலையத்துக்கு வந்த இந்த அதிகாரி அதிகாலை 4:10 மணியளவில் தன்னை தானே சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அம்பாறை புதிய நகரைச் சேர்ந்த லகுரு உதார் என்ற போலீஸ் அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. காணி தகராற்றில் தாய் மற்றும் மகளின் கொலை இடம்பெற்றுள்ளது. 2 தினங்களுக்கு முன்னர் பேருந்து சாரதியை தாக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. உயிரிழந்த போலீஸ் கான்ஸ்டபிளே முறைப்பாடு பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிரபல நடிகரும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான ஒருவரின் மனைவி என கூறிக்கொண்ட பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் இந்தியாவிலிருந்து இலங்கை வந்தபோது குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நிதி மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அவருக்கு விமான பயணத்தடை விதித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 37 வயதான குறித்த பெண் தன்னை வைத்தியர் என கூறிக்கொள்வதாகவும் இவர் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவித்துள்ளார். நேற்று இந்தியாவின் புதுடெல்லியிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானமான ஜுவல் 192 இல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது அவர் கைது செய்யப்பட்டார்.
பங்களாதேஷில் வசிக்கும் இலங்கையர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 2500 இலங்கையர்கள் பங்களாதேஷில் தற்போது வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் உள்ள இலங்கையர்களில் 9 மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதாகவும் இவர்களில் 8 மாணவர்கள் சிட்டாங்காங் மருத்துவக் கல்லூரி விடுதிகளில் தங்கியுள்ளதுடன் மீதமுள்ள மாணவர் பாதுகாப்பாக டாக்காவில் உள்ள உறவினர்களுடன் தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.